நம்ம தண்ணீர் நிரப்பப்பட்ட பலூன்களை தேர்ந்தெடுக்கணும். இதில் மூன்று வகையான வண்ணங்கள் இருக்குது, இரண்டு வகையான அளவுகள் இருக்குது. நம்ம தோராயமாக நிறத்தையும் அளவையும் தேர்ந்தெடுக்கணும். கீழே கொடுத்துருக்கிற பட்டியலில் எந்த பட்டியலை பயன்படுத்தி நமக்கு தேவையான வெளிப்பாடை எடுக்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. நமக்கு தேவையான பலூனை தேர்ந்தெடுக்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. முதல் பட்டியலில் மூன்று வகையான வண்ணங்கள் இருக்குது. பச்சை வண்ணம், பச்சை வண்ணத்தில் பெருசு, பச்சை வண்ணத்தில் சின்னது, பெருசு சின்னது ரெண்டு வகையான அளவுகள் இருக்குது. அடுத்து ஆரஞ்சு வண்ணம், ஆரஞ்சு வண்ணத்தில் பெருசு சின்னம் இரு வகையான இரு வகையான அளவுகள் இருக்குது. அடுத்து மஞ்சள் வண்ணம், மஞ்சள் வண்ணத்தில் பெருசு சின்னதுன்னு இரு வகையான அளவுகள் இருக்குது. இப்போது இந்த பட்டியலில் நமக்கு மூன்று வகையான வண்ணங்கள் கொடுத்துருக்காங்க, இரண்டு வகையான அளவுகள் கொடுத்துருக்காங்க. இப்போது ஆரஞ்சு வண்ணத்தில் சிறிய பலூனை தேர்ந்தெடுக்கிறதுக்கான நிகழ்தகவுகள் என்ன? ஆரஞ்சில் சிறிய ஆரஞ்சில் பெரிய பலூன் தேர்ந்தெடுப்பதற்கான நிகழ்தகவுகள் என்ன? ஆரஞ்சில் பெரிய பலூன் அப்படிங்கிறது இங்கே இருக்குது. இதை தேர்ந்தெடுப்பதற்கான நிகழ்தகவு ஒன்றன் கீழ் ஆறு. அப்போது இது சரியான பட்டியல். இரண்டாவது பட்டியலை பாருங்க. பச்சை வண்ணத்தில் பெரிய அளவு இருக்குது, பச்சை வண்ணத்தில் பெரிய அளவு பலூன். அடுத்தது இங்கே பச்சை வண்ணத்தில் சிறிய அளவு பலூன் இங்கே இருக்குது. பச்சை வண்ணத்தில் ரெண்டு பலூன், ஒன்று பெருசு ஒன்று சின்னது. அடுத்து ஆரஞ்சு வண்ணத்தில் ரெண்டு ரெண்டு பலூன் இருக்குது, பெருசு இங்கே இருக்குது, சின்னது இங்கே இருக்குது. அடுத்து மஞ்சள் வண்ணத்தில் இரு வகையான பலூன்கள், பெருசு சின்னது இருக்குது. அப்போது இதுலேயும் ஆரஞ்சில் பெரிய பலூன் தேர்ந்தெடுப்பதற்கான நிகழ்தகவு ஒன்றன் கீழ் ஆறு. அப்போது இந்த இரு பட்டியல்களும் ஒரே தகவலை தான் சொல்லுது, ஆனால் வேற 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 முறையில் அடு அடுக்கப்பட்டிருக்கு.